அனைவருக்கும் வணக்கம். RK DTH service YouTube channel தங்களை அன்புடன் அழைக்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Dish TV DTH இதில் ஒரு ஈஸி சின்னதாக சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாகவும் புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாகவும் புக் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Dish TV DTH இதை போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதாவது 3 மாதம் போட்டிங்க அப்படின்னா 4 மாதமாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஸ்டார் போர்ட்ஸ் 1 ஹெச்டியும், அடுத்தது வாட்சோ ஓடிடி ஆப் உங்களுக்கு மொபைலில் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் படம் பார்த்துக்கலாம் சொல்லியிருந்தேன், சரிங்களா? அதாவது 3 மாதம் போட்டிங்க அப்படின்னா 4 மாதமாக வந்துடுது. அதுவே நீங்கள் 6 மாதமாக போட்டிங்க அப்படின்னா 9 மாதமாக வரும். அதாவது 6 + 1 3, 9 மாதமாக வந்துருங்க. இது நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இதில் உங்களுக்கு 3 மாதத்துக்கு வாட்சோ ஆப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி படம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஸ்டார் போர்ட்ஸ் 1 ஹெச்டியும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்தபடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதாவது டோல் ஃப்ரீ நம்பர்லேருந்து கால் பண்ணால் மட்டுமே தான் இந்த பிளான் உங்களுக்கு எலிஜிபிள்னு. அதை இப்போ தேவையில்லன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நீங்கள் இப்போ 3 மாதம் போட்டிங்க அப்படின்னா 4 மாதமாக வந்துடும். 6 மாதமாக போட்டிங்க அப்படின்னா 9 மாதமாக வந்துடுங்க, சரிங்களா? அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.